Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சின்ன.
நம்ம edappadi palaniswami வந்து நிறைய உருட்டு கேள்விப்பட்டிருக்கோம். எதுனா திமுகவின் உருட்டு அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து கிட்னி முறைகேடு அப்படின்னா ஒன்று எடுத்தாங்க. இந்த எடப்பாடியோட இந்த பிரச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சிங்கிறது உருட்டுக்கடை அல்வா அப்படின்னு சொல்கிறாரு. திமுக ஆட்சியில் வந்ததுலேருந்தே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் மாடல், அப்புறம் வந்து இஷ்டத்துக்கு வந்து அள்ளி விடுறது, மாற்றி பேசுகிறது, முதல்ல ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது, அதில் வந்து விடுபட்டவர்கள் அப்படின்னு தனியாக அப்புறம் திரும்ப ஆரம்பிக்கிறது, அப்படி ஆமாம் அந்த ஃபாக்ஸ்கான்னு அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
ஃபாக்ஸ்கான் மாதிரி. ஃபாக்ஸ்கான். ம்
அதனால் வந்து எடப்பாடியின் மார்க்கெட்டிங் டீம் வந்து இருட்டு கடை அல்வா மாதிரி திமுக ஆட்சிங்கிறது உருட்டு கடை அல்வா அப்படின்னு ஒன்று முன்னெடுத்திருக்காங்க.
ம் அது பண்ணாங்க.
ஏற்கனவே பை பை ஸ்டாலின் ஒன்று பண்ணார், அது நல்லா போச்சு.
அப்புறம் கிட்னி முறைகேடுக்காக பேட்ச் குத்துனாங்க.
ஆமாம், அதில் வேற சித்தப்பு முகத்தில் வேற வந்து உற்சாகம் தாண்டவமாடுது, விஜய் கூட்டணிக்கு வருவார் அப்படிங்கிறதுனால அதுக்கான வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வானதி சீனிவாசன் சொல்லியிருக்காங்க, தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு ஆள் வந்து எங்கள் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
ம்
நீங்கள் யார் நினைக்கிறீங்கன்னு கேட்டால், நீங்கள் யார் பெரிய ஆள் நினைக்கிறீங்களோ அவங்க வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு கணக்கு.
எல்லாம் வந்து அதிமுக பாஜக அணி வந்து உற்சாகத்தில் இருக்காங்க.
ம்
வேறு வழியில் விஜய் வந்து இங்கிட்டு தான் வந்தாகணும் அப்படிங்கிற இது. கரூர் துயர சம்பவம் வந்து அந்த சூழலை உருவாக்கி விட்டுடுச்சு இல்லையா?
அதுதான் வந்து பிஜேபி வந்து கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அவங்க சேருவாங்க?
அதெல்லாம் தேர்தல் அரசியலில் சொல்கிறது தான். என்ன வந்து விஜய்கிட்ட என்ன கொள்கையாக தாண்டவமாடுது, விஜய் என்ன வந்து அரசியல் சித்தாந்த கொள்கையாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு?
ம் ம்
அங்கே அதெல்லாம் கிடையாது இல்லை, சும்மா செட் ப்ராப்பர்ட்டியாக வந்து எல்லாம் போட்டோ வச்சுருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படி போனால் யார் முதலமைச்சர் இருக்கிறதுல?
அதுதான் இப்போ என்னென்னா, விஜய் தரப்பு வந்து டெல்லி உளவுத்துறை நண்பர்கள் சொன்னது என்னென்னா, விஜய் தரப்பு டெல்லியில் போய் இந்த விஷயத்துக்காக போய் தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க.
ம்
தஞ்சமடைந்து சில நாட்கள் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் வந்து போனால் போதுன்னு சந்திச்சிருக்காங்க போல இருக்குது. சந்திச்சு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. அதில் வந்து விஜய் தரப்பு வந்து எங்களுக்கு சிஎம் போஸ்ட் வேணும்னு கேட்டிருக்காங்க. எல்லாம் அதெல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. அப்படி இப்படின்னு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு. வேணால் துணை முதல்வர் அப்படிங்கிற மாதிரி போகலாம், நீ இப்போ தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்க, அதுக்குள்ளே உனக்கு எப்படி வந்து சிஎம் போஸ்ட்டை கொடுக்க முடியும் அப்படின்ட்டு, அது அதிமுகவுக்கு அப்படின்ட்டு இப்படி ஒரு பக்கம் காய் நகர்த்தல் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு தரப்பு வேலைகள் நடக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
பாஜகவை வந்து தமிழ்நாட்டில் வளர்க்கணும்னா அதிமுகவை கூட இருந்தே ஒட்டுண்ணியாக இருந்து சோழியை முடிக்கணும் அப்படிங்கிறது.
வீழ்த்தணும். இதுக்கு முன்னாடி இதே மாதிரி பல மாநிலங்கள் அது மாதிரி நடத்தியிருக்காங்க அவங்க.
ஆமாம், அவங்க வந்து எவன் கூட சேர்றாங்களோ அவங்கள தான் முதல்ல போடு.
ம்
சீமான் சொல்ல முதல்ல அவனை போடுறா அப்படிங்கிற மாதிரி முதல்ல வந்து கூட்டணி வச்சவனை தான் போடுறது. நம்ம பாமக படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு.
ம்
அடுத்து வந்து அதிமுக வந்து சோழியை முடிக்க போகிறோம். இப்போ அதிமுகவில் பிஜேபி மட்டும் கூட்டணி சேரலைன்னா தேர்தல் கள நிலவரம் வேற.
பிஜேபி வம்படியாக வந்து கூட்டணி சேர்த்து வேறு எந்த பயலும் கிட்ட வர விடாத மாதிரி மாற்றி விட்டாங்கல்ல.
புரியுது.
இது மறைமுகமாக திமுகவுக்கு வேலை பார்க்கறது தான். திமுகவை மீண்டும் அரியணையில் அமர்த்தும் வேலை தான் இது.
பிஜேபியை கழட்டி விட்டால் கண்டிப்பாக எதிர்கட்சி வலுவாயிடும்.
எதிர்கட்சி வலுவாயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து விஜய் வந்துடுவார், சீமான் வர்ற வாய்ப்பு இருக்குது. பேச்சுகள்லாம் நடந்துச்சுன்னா வரும். ஒரு மற்ற காங்கிரஸ், திருமா எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே தடைகள்லாம் இருக்கிறது என்னது? பிஜேபி தானே. அப்போது அதை பிஜேபி வந்து அதிமுக முதல்ல கண்ட்ரோல் எடுத்து மற்றவங்கள வர விடாமல் பண்ணுது. இப்போ விஜய் வந்து இந்த வழக்கு விஷயங்கள் மூலமாக விஜய் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அடுத்தடுத்து கரூர் விஷயத்தில் பல புதிய தகவல்கள்லாம் வரும். இப்போ சிபிஐ விசாரணையை ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அங்கேருந்து பல விஷயங்கள்லாம் ஆமாம், திடுக்கிடும் தகவல்கள்லாம் வருது.
திடுக்கிடும் தகவல்லாம் வருது. ம்.
அதை நம்ம இப்போ சொல்ல வேணாம்.
ம்.
ஆய்வுகள் பண்ண ஆரம்பிப்பாங்க. அடுத்தடுத்து காய் நகர்த்தல்கள் நடக்கும். இந்த வழக்கில் தேர்தலுக்கு முன்னாடி வந்து 41 பேர் அந்த இறந்ததுக்கு ஆன காரணம் என்ன அப்படிங்கிற பல அணுகுண்டுகள் வெளியே வரலாம்.
ஓகே.
அப்படி நடக்கும்போது தமிழக அரசியல் கள நிலவரம் வந்து டோட்டலாக மாறும்.
திராவிட அரசியலுக்காக கை கொடுக்குற நிறைய பேர், அது ஊடகமாக இருக்கட்டும் இல்லை தனிநபர் நிறைய பேர் இருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் முக்கியமான ஆள் அப்படின்னா டாக்டர் ஷாலினி இருக்காங்க.
ம்
அவங்க வந்து திராவிட அமைப்புக்கு சாதகமாக அவங்க கருத்தை அவங்க பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
திடீர்னு ஒரு கருத்தை ஒன்று தன்னுடைய சமூக வலைதளத்தில் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிற போல் ஒரு கதவு பதிவு பண்ணிட்டாங்க.
ம்
அந்த எதிர்க்கிறதுக்கு அவன் விஜய் எவ்வளோ பெரிய எதிர்த்துல அதை திராவிட அமைப்பை சார்ந்தவங்க ரொம்ப அதிகமாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதான். ஆமாம். கரூர் சம்பவத்தை ஒட்டி விஜய் இப்படி ஒரு இதை எதிர்பார்த்துருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒன்று எழுதியிருந்தாங்க.
ம். ஆமாம்,
அதனால எல்லாம் வந்து திராவிட கும்பல்லாம் வந்து போட்டு அவங்கள அடி அடின்னு அடித்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு மனநோய் அது இதுன்னுலாம் இன்னும் வேறு விதமாக எழுதியிருந்தாங்க.
சொன்னாங்க.
அடிப்படையில் டாக்டர் ஷாலினி அவர்கள் வந்து ஒரு பெரியாரிய, இடதுசாரிய, அம்பேத்கரிய பார்வை கொண்ட அப்படி தான் அவங்களுடைய பார்வைகளை அவங்க வந்து வைப்பாங்க.
அறியப்பட்டவங்க.
அதில் வந்து பெரியாரை குறித்து பாராட்டி பேசும்போதெல்லாம் இந்த திராவிட கூட்டத்துக்கு பிடிக்குது. பெரியார் அதில் வந்து இந்த பெரியார் பேர் சொல்லி வர்றவர்கள் செய்கிற அரசியலை அவங்க வந்து ஒரு அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப தமிழர் வரலாறும் வந்து பெருசாக தெரிஞ்சிருக்குங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
ஆனாலும் ஒரு மேலோட்டமாக அவங்க வந்து பார்த்து அது அரசியல் கருத்துக்களில் வந்து சொல்கிறாங்க. அதில் இவர்களுக்கு பிடித்த விஷயங்கள் இருந்தால் வந்து கொண்டாடுறது, டாக்டர் ஷாலினி டாக்டர் ஷாலினின்னு கொண்டாடுறது. அதுவும் குறிப்பாக அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை விமர்சித்தால் பிடிக்கும் திராவிடத்துக்கு, சீமானை விமர்சித்தால் பிடிக்கும். ஆனால் வந்து அதே வந்து அவங்க வந்து திராவிட கூட்டத்தை, திராவிட அரசியலை விமர்சிக்கிறாங்க. அந்த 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 அரசியலில் இருக்கிற சாதி ஆணவ மனநிலைகள்லாம் விமர்சிக்கிறாங்க. குறிப்பாக உதயநிதியை கடுமையாக விமர்சித்தாங்க.
ம்.
இப்போ இதெல்லாம் செய்கிறதுனால வந்து திராவிட கூட்டத்துக்கு வந்து அவங்கள போட்டு அடிக்கிறாங்க. நான் கேட்டால் டாக்டர் ஷாலினி இந்த விஷயத்தில் கொஞ்சம் வந்து அவசரப்பட்டாங்க அப்படின்னு தான் தோணும். ஏன்னா டாக்டர் ஷாலினி மாதிரியே சில ஐக்கான்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டு திராவிடத்துக்கு இது வரைக்கும் விசில் அடித்தவங்கெல்லாம் ஆளுக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு இல்லைன்னா போஸ்டிங், கவர்மெண்ட் போஸ்டிங், அந்த போஸ்டிங் இந்த போஸ்டிங் வாங்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்க.
ம். ம்.
இந்த அம்மா மனசில் உள்ளதை வந்து பொசு பொசுன்னு சொல்லி அது இதாக தெரில. இப்போ அவங்க வந்து விஜய்க்கு இந்த நிலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டோன்னே அவங்கள போட்டு அடிக்கிறாங்கல்ல.
ம். ம்.
இதே மாதிரி தமிழ் தேசியவாதிகளை விமர்சிக்கும் போது இது பண்ணல.
ம்.
தமிழ் தேசியத்தை விமர்சிக்கும் போது தமிழ் தேசிய தம்பிகளும் கொஞ்சம் பேர் திட்டினாங்க. ஆனால் இந்த அளவுக்கு இல்லை. இப்போ அவங்க வந்து அதை இப்படி ஒரு துயரமாக வந்து சொல்கிறாங்கல்ல, இந்த வெளியே சொல்கிறாங்க தமிழ் தேசியவாதிகள்.
நான் இதுக்கு முன்னாடி பிஜேபியை சங் பரிவாரை நான் அதிகமாக விமர்சிச்சிருக்கேன், அதிமுக விமர்சிச்சிருக்கேன், பல்வேறு கட்சிகள் அமைப்பை நான் விமர்சிச்சிருக்கேன்.
ம். ஆமாம்.
ஆனால் நீங்கள் என்ன இந்த அளவுக்கு விமர்சிக்கிற அளவுக்கு அவங்க யாருமே என்னை எதிர் விமர்சிக்கவே இல்லை, எதுவுமே கேட்கலன்றாங்க.
இல்லை, அதானே யதார்த்தம் உங்களுக்கு. திராவிடத்துக்கிட்ட பெண்கள் மீதான மதிப்பீடுகள் என்ன? பெண்கள் மட்டும் இல்லைங்க, திருமா வந்து 2016 வந்து மக்கள் நல கூட்டணி வச்சு அவங்க இது பண்ணி திமுக வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்கு முதல் காரணம் அந்த கூட்டணி.
திரும்ப தான்
ஆமாம். ஆனால் அப்போ வந்து திமுகவை அவ்வளோ மோசமாக கழுவி கழுவி ஊற்றுனாங்க. இன்றைக்கி அந்த திராவிட கூட்டத்துக்கு தான் திருமா அவர்கள் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கார், முன்களப்பணியாளராக இருக்கார். இதே திருமா இப்போ நாளைக்கு கூட்டணி மாறட்டும், திருமாவை எவ்வளோ கேவலமாக பேசுகிறான்னு பாருங்க. திராவிட பயல்களுடைய புத்தியை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். அவர்களுக்கு நீங்கள் சாதகம் திமுகவை சார்ந்தவர்கள் தான், திராவிடத்தை ஆதரிக்க தான் இந்த ஆட்கள் அவர்களுக்கு முட்டு கொடுக்குற வரைக்கும் தான் இவர்கள்.
திமுக சார்ந்தவங்கள திட்டுவாங்களா?
இல்லைன்னா அந்த பண்ணையார், காங்கிரஸ் பண்ணையார்கள் அனுப்பிட்டாங்க. ஆனால் திராவிட பண்ணையார்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கான். அதே காங்கிரஸ்ல இருந்தப்ப அப்படியே திராவிட பண்ணையாராக மாறிட்டான். மற்ற வேற ஒரு புண்ணாக்கும் நடக்கலை இந்த ஆட்சி மாற்றத்தில்.
ம்
அதே சாதி மனநிலை, அதே சாதி புத்தி, அதே சாதி ஆதிக்க மனநிலை. அதுதான் பேச சொல்லுது RS பாரதியை. நாங்கள் தான் ஒரு நீதிபதி, அவர் படித்து நீதிபதியாகி அவருக்கு வந்து இவனை பிச்சை போட்டாதான் இவனை பேச சொல்லுது. எப்படி எங்கேருந்து திரும்ப அதை கண்டிக்கிற இடத்துல திரும்ப இருக்கணும்ல. திரும்ப இல்லை, எல்லாருமே கண்டிக்கணும். நாம் நீங்கள் எல்லாருமே கண்டிக்கணும். ஒரு பயம் என்ன பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு கேட்கணும்ல. அதை நம்ம கேட்பதை விட கூடுதலாக அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கிற திருமா அவர்கள் வந்து கண்டிக்கணும். அவர் தோழமை சூட்டுதல் கூட செய்ய முடியாத நிலைமையில மாட்டியிருக்கார்.
ம்
இப்போ திருமாவளவன் அவர்கள் நாளைக்கு அணி மாறுறாருன்னு வைங்களேன், திருமாவளவன் அவ்வளோ மோசமாக கொச்சையாக இழிவுபடுத்துவார்கள். கொச்சையாகனா மிக மோசமாக அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. அதுக்கு தான் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த சூழல் நடந்துடக்கூடாதுன்னு பதறி போய் எங்கே கூட்டணி உடச்சி போடுவாங்களோ, நம்ம மானத்தை கப்பல் ஏற்றி போடுவாங்களோன்ட்டு இப்போ கிடையா கிடக்காரு. அண்ணா அறிவாலயத்தில் டெய்லி போய் உள்ளே நையா உள்ளே நையான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குது. இப்போ டாக்டர் ஷாலினிக்கு இந்த துயரம் வந்து நடந்திருக்கக்கூடாது. அவர்களுக்கு இப்போவாது வந்து அந்த அம்மாவுக்கு இப்போவாது திராவிடத்தின் உண்மை முகம் என்ன, அது வந்து வெளியே பேசுகிற தோற்றம் வேற, அது உள்ளுக்குள்ளே இருக்கிறது வேற அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு இப்போ அது புரியும்.
ம் ம் இப்போ வந்து மழை காலத்தில் இடி தாக்கி விவசாயிகள் வந்து பெண்கள் இறந்துருக்காங்க. இதுக்கு எந்த அரசியல் தலைவரும் போய் பார்க்கல, முதலமைச்சர் போய் பார்க்கல, அவங்களுக்கு எந்த காசோட எதுவும் கொடுக்கல அப்படின்னு விமர்சிக்கப்படுறாங்க.
அது seeman அவர்கள் வந்து இதை கேள்வி எழுப்பியிருக்காரு.
இது ஆனால் ஒரு சில, ஆமாம், ஒரு சில மற்ற ஆமாம் ம்
நியாயமானது தான். இப்போ விவசாய தொழிலாளர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் விவசாய வேலையில் ஈடுபட்டிருக்க சூழலில் மழையில் இடி தாக்கி இறந்து போகிறாங்க, மின்னல் தாக்கி இறந்து போகிறாங்க அப்படின்னா வந்து அரசு உடனடியாக அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு முறையான நிதியை அறிவிச்சிருக்கணும்.
ம்
ஏன்னா அதான் நமக்கு வந்து பெரிய, அது சிரிக்கிறதா அழுகிறதா தெரியல. இந்த திராவிட மாடலில் விதவிதமான விஷயங்கள் நடக்கும். கள்ளச்சாராயம் குடித்தால் அல்லது சாராயம் குடித்தால், அது என்ன கள்ளச்சாராயம் நொல்லச்சாராயம், சாராயம் குடித்தா சாவான் தெரியுது, கல்லீரல் வந்து போய் சாவான், குடல் வந்து போய் சாவான்னு தெரியுது. தெரிஞ்சே அந்த பயலுக போய் குடிக்கானுங்க, செத்து போகிறானுங்க. அதுக்கு பாஞ்சு போய் உடனடியாக உங்களால் 10 லட்சம் ரூபாய் அறிவிக்க முடியுது.
உங்களுக்கு பின்னாடி குடும்பம் இருக்குது,
இந்த குடும்பம் இருக்குது சார், அந்த குடும்பம் தெரியாத குடும்பத்தை அவன் குடிகார பயலுக்கு தெரியலையா? நம்ம குடும்பம் நம்ம குடிச்சா செத்து போவோம், குடும்பம் நடுத்தருவில் இருக்குன்னு தெரியாதா? கவர்மெண்ட்டு சாராயம் வியாபாரம் பார்க்குது, கவர்மெண்ட்டுக்கு தெரிய வேணாமா? நம்ம சாராய வியாபாரம் பார்க்கோம், இதை குடித்தாங்கன்னா இத்தனை மக்களுடைய குடும்ப வாழ்வாதாரம் போகும். அந்த குடும்பத்துக்கு நீங்கள் வந்து உடையில் 1000 ரூபா, இவன்கிட்ட இருந்து 10,000 ரூபா பிடுங்க வேண்டியது, அதுலேருந்து நீங்கள் 1000 ரூபா அங்கே கொடுக்குறது, இது என்ன கணக்கு? ஒரு நல்ல குடியரசு அப்படிங்கிறது, குடியரசுன்னு சொல்றதுக்கு இதான் உண்மையான குடியரசு போல இருக்குது. சாராய, அதாவது குடியரசுங்கிறத இவர்கள் வந்து அப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்கு. ஊற்றி கொடுப்பது தான் குடியரசு அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்கு. மக்களை வந்து குடிகாரங்களாக மாற்றி அரசு சாராய வியாபாரம் பார்க்க ஆரம்பித்த பிறகு குடிங்கிறது சகஜமானதாக மாற்றி திரைப்படங்கள் எல்லாம் தெரியும்.
அது அரசே பண்ணுது அப்படின்னு ஒரு சகஜமாக
ஆமாம், கவர்மெண்ட்டே பண்ணுது. இதில் வந்து இவர்கள் போதை ஒழிப்பு, போதை விழிப்புணர்வுன்னெலாம் பண்ணுறது. அதை முந்தி மது ஒழிப்பு, இப்போல்லாம் வந்து என்னென்னா அரசு அதிகாரிகள்லாம் அலர்ட்டாக இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா மது ஒழிப்புன்னு வந்துடக்கூடாது, டாஸ்மாக் எதிரான எதுவும் வாசகங்கள்லாம் வந்துடக்கூடாது, பொதுவாக போதைப் பொருள் அப்படி பேசிக்கலாம். நம்ம ஏதாவது நண்பர்கள்லாம் வந்து இந்த விழிப்புணர்வு இதெல்லாம் பண்ணுறதுக்கு அணுகுனா, இல்லை நீங்கள் வந்து அதில் அந்த வார்த்தைகள் வந்து டாஸ்மாக்கோ இல்லைனா வந்து மது அதெல்லாம் இருக்கக்கூடாது.
போதைப் பொருள்னு பேசிக்கலாம்,
பொதுவாக போதைப் பொருள், போதைப் பொருள்னால் புகையிலை, மெத்து எல்லாம் வந்துடுவாங்க, அப்படி போயிடும்.
எல்லாரும் வந்துடுவாங்க. அதில்
நீங்கள் குறிப்பாக சாராயம் மதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்போ வியாபாரம் படுத்து போவோம் சார் அப்படிங்காங்க.
மதுன்னீங்கன்னா அது தனியாக போயிடும்.
அப்படி வந்து அரசு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த இதில் அதுக்கு நடுவில் இந்த ரேட்டு அதிகம்னு சொல்லி இவன் கள்ளச்சாராயத்தில் வாங்கி குடிச்சு செத்து போகிறான்னு வைங்களேன். அது செத்து போக வருத்தத்துக்குரியது தான், அதை நம்ம மறுக்கலை.
ம்.
ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் இறந்து போனால் வருத்தத்துக்குரியது தான். ஆனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபா அறிவிக்கிறீங்க அப்படின்னா, வேலை செய்து அது ஒரு வாகன ஓட்டுநர்லாம் வந்து அந்த பேருந்து ஓட்டுநர், அந்த பேருந்து விபத்து சடன் ஒரு மாரடைப்பு வருது, அந்த சூழல்லையும் வந்து தன் உயிர் போனாலும் பரவாயில்லன்னு கவனமாக வண்டியை ஓட்டி போய் நிறுத்தி இறந்து போகிறார். அவருக்கு தான் நீங்கள் 10 லட்சம் கொடுத்துருக்கணும். ஒரு தொழிலாளி, அவருக்கு தான் குடும்பம் இருக்குது, அதுதான் முக்கியமானது. ஆனால் இவனை குடிச்சு செத்து போனவங்க
அவங்களுக்கும் கொடுக்குறாங்க, ஆனால் இந்த அளவுக்கு கொடுக்குறது
ஏன் அவங்களுக்கு இதுக்கு 10 லட்சம் கொடுத்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கல, அதானே சொல்ல வர்றது. அப்போ இந்த தொழிலாளர்கள் மின்னல் தாக்கி இறந்து போன பெண் தொழிலாளர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கு இதே போன்ற உரிய நிவாரணம், குறிப்பாக 10 லட்சத்தை கூடுதலாகவே கொடுக்கணும்.
இதில் வந்து இந்த கள்ளச்சாராயம் குடித்த இறந்து போனவர்கள் மற்றும் கூட்ட நெரிசலில் இறந்து போனவங்க 2 பேரும் வந்து அரசோட ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கிறாங்க, அரசுக்கு தொடர்புள்ள ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம், அது அரசியலோட தொடர்புடையது, அது அரசியலோட தொடர்பு.
இது விவசாயம் பண்ணும்போது இறந்ததில் வந்து இது தொடர்பு இல்லாமல் இருக்குது.
இவங்க பாவம் உழைக்கிறதுக்கு போனாங்க, செத்து போனாங்க.
இதில் வந்து இது அரசியல் நிகழ்வு இல்லை. உங்களுக்கு அரசியல் நிகழ்வு அரசியலோட தொடர்பாகுது. அப்போ அது எவ்வளோ முக்கியமானது. நீங்கள் உழைச்சி செத்து போகிறது உன் தலை விதி, நீ சாவு, என்னமோ பண்ணு, அது உன் விதி. ஆனால் இது அரசியல். அரசியலில் கூட்டத்தில் நெறிப்பட்டு இறந்து போனாங்க. அப்போ வந்து அரசு பாஞ்சு போய் வேகமாக செய்யுது. அந்த கட்சியும் வந்து கூடுதலாக நிதி அறிவிக்குது. அதெல்லாம் கூட இது பண்ணிக்கலாம்னு வைங்களேன்.
ம்.
ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து சாவது என்பது தெரிந்தே சாவது. அதற்கு அந்த அரசு 10 லட்சம் கொடுத்த ஜீரணிக்கவே முடியலங்க. அதை ஏற்றுக்கவே முடியல. எந்த நியாயம் சொன்னாலும் ஏற்றுக்கவே முடியல. அப்படின்னா அங்கே கொடுத்ததை விட நீங்கள் மற்றவர்களுக்கு, இந்த உழைக்கும் பெண்களுக்கு 15 லட்சம் கொடுக்கணும் நீங்கள்.
இப்போ இவங்களுக்கும் ஃபேமிலி இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அவங்களும் ஃபேமிலி இருக்குல்ல, அவங்களுக்கு குழந்தைங்க குட்டிங்கள்லாம் கிடையாதா? அவங்க உழைக்கிறாங்க. அவங்க வந்து குடிச்சு கொண்டாட்டத்தில் சாகலை. உழைக்க போனவர்கள் குடும்ப சூழலுக்காக தானே மழையில் பெய்கிற மழையிலையும் போய் வேலை பார்த்துருப்பாங்க. அப்போ மின்னல் தாக்கி இறந்துருக்காங்க. இது இயற்கையாக நடக்கிற ஒரு விபத்து. இதெல்லாம் வந்து கொழுப்பு. அந்த கொழுப்பில் போய் செத்தவனுக்கு நம்ம கொடுக்கணும். அவங்க குடும்பத்துக்கு நிவாரண நிதிகளை ஒரு குறைவான இதை பண்ணலாம், அதை நம்ம மறுக்கலை. ஆனால் அதுக்கு 10 லட்சத்தை தூக்கி கொடுக்குற அரசு இதற்கு 15 லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அரசு டாஸ்மாக்குக்கு ஒரு பிரச்சனைன்னா வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் பாஞ்சி ஓடுது திராவிட மாடல் அரசு, இந்த குடியரசு.
ம்.
இங்கே வந்து விவசாயிகள் வந்து நெல்லை காய போடுறதுக்கு இடம் கிடையாது. அந்த வாங்கின நெல்லை கொள்முதல் பண்ணுற இடங்களை சேமித்து வைக்கக்கூட கிடங்குகள் வந்து இதாக இல்லை.
கமிட்டியில் அதை சேமித்து வைக்கிறதுக்கான தளங்கள் கிடையாது. மழை.
அதுக்கெல்லாம் வந்து அரசு கவனம் செலுத்தலை. இன்றைக்கும் விவசாயிகள் வந்து கதறாங்க, அந்த இதை வந்து புலம்பி இது பண்ணுறாங்க. அதில் அரசு கவனம் செலுத்த வேண்டும். அதெல்லாம் செய்யாமல் சும்மா சும்மா அங்கங்கே வந்து கலைஞர் வளைவு, அந்த வளைவு, இந்த வளைவுன்னு செலவு வைக்கிறதுக்கும், கடலில் பேனா நாட்டுறதுக்கும் துடிக்கிறதை நிறுத்திட்டு, இது முதன்மையாக விவசாயிகளுக்கு இந்த நெல் அந்த கொள்முதல் நிலையங்களில் பாதுகாப்பு, அந்த வாங்கின நெல்களை பாதுகாக்கிறதுக்கான வேலையை செய்யணும். இந்த ஊற்றி கொடுக்குற குடியரசு வந்து செய்யாது. இந்த திராவிட மாடல் குடியரசு செய்ய வாய்ப்பில்லை.
ம். ம்.
அதோடு அவர்கள் எதை செய்வார்கள்னா, நெல் கொள்முதலுக்கு இதுக்கு முதலீடு போடுறத விட இதுக்கு இதெல்லாம் செய்யணும்ப்பா, இதனால் இந்த மாதத்துக்குள்ளே இந்த மழை வரப்போகுது, ஐப்பசி வந்துட்டு மழை வரப்போகுது, அதுக்குள்ளே நம்ம எல்லாம் செய்யணும், அந்த டார்கெட் கிடையாது.
ம். ம்.
நம்ம வந்து ஊற்றி கொடுக்குற மாடலில் நம்ம டார்கெட் வந்து, ஏய் டாஸ்மாக்கு தீபாவளி வருது, பொங்கல் வருது, புத்தாண்டு வருது, டார்கெட் வை, தீபாவளியில் வந்து விற்பனை வந்து அப்படியே ராக்கெட் பறக்கிற மாதிரி பறக்கணும். அப்படி டார்கெட் வச்சு வியாபாரம் பார்க்குற ஒரு அரசு விவசாயிகள் மீது அக்கறைப்படுமா? விவசாய தொழிலாளர்கள் மின்னல் தாக்கி செத்து போனால் அக்கறைப்படுமா? ஊற்றி கொடுக்குற அரசுக்கிட்ட நீங்கள் இப்படி வந்து எதிர்பார்க்குறதே தவறுங்க.
இல்லை, அரசே ஏதோ உங்களுக்கு செய்கிற மாதிரி கேட்குறீங்க.
இந்த ஊற்றி கொடுக்குற மாடல்கிட்ட நீங்கள் இப்படி ஒரு இதை வந்து எதிர்பார்க்குறதே வந்து
இல்லை இல்லை, இந்த மாதிரி வார்த்தைலாம் இது பண்ணக்கூடாது.
இல்லை. அதான் அப்படிதாங்க சொல்லணும்.
உங்கள் அரசே இல்லை, அரசே செய்தான்னு கேட்குறேன். அரசு உங்களை வந்து குடிங்க வாங்க குடிங்கன்னு சொல்லுது.
அரசு ஊற்றி கொடுக்குற வியாபாரத்தை வச்சா எப்படி செய்யும்? அரசு அதுக்கு எதிராக எப்படி மனநிலை உருவாகும்?
சரி, ஒரு இதில் ஒரு கள்ளச்சாராயம் வரக்கூடாது, எதுவும் தவறான மதுபானங்கள் வரக்கூடாதுன்றதுக்காக.
தனி நபர்கள்ட்ட இல்லைங்க, இல்லை, இந்த கேள்வி சரிதான். இந்த கேள்வி சரி. அதாவது யாரையும் வந்து கவர்மெண்ட்டு விஷத்தையும் விற்குது, கவர்மெண்ட்டு வந்து சாராயத்தையும் விற்குது, ஆனால் வந்து விஷத்தை வாங்கி குடிக்கானலான்னு கேட்குற கேள்வி சரி, அது ரொம்ப புத்திசாலித்தனமான கேள்வி.
ம். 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 ம்.
ஆனால் அதுக்கு ஒரு பதில் சொல்கிறேன் பாருங்க. விஷத்தை குடித்தா உடனே செத்து போயிடுவான் தெரியும்.
ஆமாம், தெரியும்.
ஆனால் சாராயத்தை குடித்தா ஒரு போதை ஏறுது, கொஞ்சம் கொஞ்சமாக சாவான். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அந்த விஷத்தை விற்கிறீங்களா, அந்த விஷத்தில் ஒரு 4 சொட்டு அந்த சாராயத்தில் போடுங்க, இப்போ வந்து குடிங்கப்பா அப்படின்னு கூப்பிடுங்க. ஏன் வந்து கவர்மெண்ட் விற்குது, கவர்மெண்ட் என்ன உங்களை வாயில ஊத்தியா விட்டுச்சின்னு கேளுங்க. அப்போ கேளுங்க. அப்படி வந்து குடிச்சான்னா செத்து போவான்ல ஒரு 4 பேர், அப்போ கேளுங்க. அப்படி இல்லைல்ல, உங்களுக்கு போதையை கொடுக்குது, போதையே வந்து ஒரு அரசு பண்ணக்கூடாதுல்ல.
இது எதுவும் கலப்படம் வந்துடக்கூடாதுல்ல, அதனால அதை அரசே எடுத்து நடத்துறதுல என்ன தப்பு?
அது அதான் மற்றவன் செஞ்சு இது பண்ணி அதை பண்ணுறதை விட நம்மளே செஞ்சிடலாம் அப்படிங்கிறது தானே.
கலப்படம் வந்துட்டு எவ்வளோ பேர். ம்.
அதாவது அவன் கள்ளச்சாராயம் குடித்து உடனே சாகிறத விட நம்ம மெல்ல மெல்ல ஊற்றி கவர்மெண்ட்டு சாராயம். அது அரசுக்கு என்ன இதுன்னா வருத்தம், ஏன்டா நாங்கள் தான் உங்களுக்கு கவர்மெண்ட்டே வந்து ஊற்றி கொடுக்கோமே, அப்புறம் எதுக்குடா நீங்கள் கள்ளச்சாராயம் குடித்து சாகுறீங்க அப்படிங்கிறது. அவங்களுக்கு என்னன்னா, அண்ணே நீங்கள் வந்து இங்கே வந்து சரியான இதில் இல்லைண்ணே, கொஞ்சம் போதை ஏற மாட்டுக்கு, இன்னொன்று ரேட்டு வேற காஸ்ட்லியாக இருக்குது, அது சமாளிக்க முடியல அப்படிங்கிறத அவன் கள்ளச்சாராயம் போய் குடிச்சு சாகுறான். ரேட்டுக்கேற்ற போதை இல்லை அப்படின்ட்டு. அவன் வந்து 50 ரூபாய்க்கு பாக்கெட்டில் கொடுத்தாலும் அது கொஞ்சம் போதை ஏறுது.
ம்.
அதில் வந்து முன்ன பின்ன ஆனாலும் வந்து நாங்கள் செத்து போனால் டக்குன்னு கவர்மெண்ட் 10 லட்சத்தை கொண்டு வந்து கொடுக்குது. கேரண்டி, மினிமம் கேரண்டி இருக்குண்ணே. இப்போ டாஸ்மாகில் குடிச்சு செத்தா ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் இதாக முடியும். அதில் வந்து நீங்கள்
நீங்கள் என்ன டாஸ்மாக்கில் லாபம் வருதுன்னு சொல்கிறீங்க. தமிழகத்தினுடைய எக்கனாமிஸ்ட்டு சொல்கிறாரு, டாஸ்மாக் நடத்துறது கவர்மெண்ட்டுக்கு லாஸ் தான் அது அப்படின்னு ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்காரு.
சரி விட்டுருங்க. அந்த லாஸாக இருக்கிறத எதுக்கு சார் நீங்கள் நடத்துறீங்க? அவ்வளோ இது கருணை உள்ள எதுக்கு அந்த இதை நடத்துற வேண்டிய தேவை என்ன? லாஸ் தானே. யாராவது கேட்டாங்களா சார் டாஸ்மாக் நடத்துங்க நடத்துங்க யாராவது கேட்டாங்களா? பொதுமக்கள் ரோட்டில் இறங்கி கோரிக்கையை வச்சு போராட்டம் நடத்தாங்களா?
மக்களை காப்பாற்ற வேண்டிய சேவை இருக்குல்ல, என்ன பண்ணுறது?
இல்லாத அதை டாஸ்மாக் நடத்துதான் மக்களை காப்பதா? மக்களை காப்பாற்றுறதுக்கு டாஸ்மாக் நடத்துது நல்லா இருக்கு. பெரியார் வழியில் வந்த, அண்ணா வழியில் வந்த, கருணாநிதியின் துணையுடன், கருணாநிதியின் முன்மாதிரியுடன்
என்ன டாஸ்மாக்கை நிறுத்திட்டு அரசு நடத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
அது பண்ணுங்க, செஞ்சு காட்டுங்க. இப்போ என்னன்னா நம்மளுடைய கவலை என்னன்னா, இந்த காசுல தான் நீங்கள் அரசே நடத்துறீங்க, உண்மை அதுதான்.
ம்.
சாரை வியாபாரம் இல்லைன்னா வந்து அது ஒரு பக்கம். இன்னொன்று 10 ரூபாய்க்கள் வந்து பல பேரை வாழ வைக்குது.
ம்.
பல பேர்னா பல பேரை வந்து சொகுசான வாழ்க்கையில் வாழ வைக்குது.
ம்.
தனி விமானங்களில் பறக்கிறாங்க. அடேங்கப்பா, அதை சில விஷயங்கள்லாம் சொல்லக்கூடாது, சில டைரிகளில் எழுதப்பட்ட பெயர்கள்லாம் நம்ம சொல்லக்கூடாதுன்னு வைங்களேன்.
ம்.
அந்த டைரிகளில் எழுதப்பட்ட பெயர்களும் அதுக்கான ரேட்டுகளும் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்படி வந்து அந்த 10 ரூபாய் பாட்டில் 10 ரூபாய் பாட்டிலில் பல பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான், சொகுசாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அப்படின்னா அவன் எப்படி மூடுவான்? டாஸ்மாக் வியாபாரங்கிறது ஒரு இது. அந்த இதில் ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, சின்ன அந்த இது பயணத்தில் கீழே விழுந்து பொறுக்கி திங்கிறதே வந்து பெரும் செல்வனாக இருக்கான். அதை மாதிரி அப்போ மொத்தத்தையும் கண்ட்ரோல் எடுத்தால் என்ன ஆகும்?
எவ்வளோ வரும்?
அப்போ அதை விட்டுருவாங்களா? வியாபாரம் இப்படி தான் செய்யும். அரசு வந்து இந்த தொழிலாளர்களுக்கு கொடுப்பாங்கன்னு நான் நம்பலை. நம்ம வந்து பேசுகிறோம், நம்ம ஆதங்கத்தை சொல்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா டாஸ்மாக் இந்த கலாச்சாரம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறது பாஞ்சு வந்த அரசுக்கு இந்த விவசாய தொழிலாளர்கள் வந்து இறந்து போனது தெரியாதா? தெரியும். அது வந்து 5 பேர் வாக்கு வங்கி இல்லை, அரசியலில் இல்லை, அவங்க தனி நபர்கள். அதனால் அரசு இப்படி தான் இருக்கும். நம்ம இந்த குகேஷ் விஷயத்தில் நம்ம தான் அதை பேசணும், எழுதணும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் அரசு வந்து அந்த இன்னொரு பொண்ணு, ஒரு இஸ்லாமிய பொண்ணு கேரம் போர்டில் ஜெயிச்சிச்சு.
ஆமாம்.
குகேஷுக்கு 5 கோடி ரூபா அறிவிச்சாங்க உடனே. அதில் வர ஆந்திரா சந்திரபாபு நாயுடு வந்து அவர் வந்து அவர் பாய், அவர் பாய் அப்படின்னாரு.
முன்னாடியே ட்வீட் போட்டார். அந்த பையனுக்கு தமிழே பேச தெரியல, பார்த்தீங்களா?
ஆமாம், அவன் தெலுங்கு பையனுக்கு எப்படி தமிழ் பேச தெரியும்?
உண்மையை தமிழே பேசலை அவனால் வந்து.
அவன் வந்து ஆந்திரா பையன், தெலுங்கு பையன், அவனுக்கு எப்படி தெரியும்? அவங்க சந்திரபாபு கொண்டாடல் நியாயம். இந்த தமிழ்நாட்டில் இருந்தால் அதனால் இங்கே உள்ள அரசும் கொண்டாடணும். நம்ம அதில் மதிய இது பண்ணல. அதாவது குகேஷுக்கு 5 கோடி ரூபா அறிவிக்க முடிஞ்சு, காசிமாவுக்கு 1 கோடி தான் அறிவிக்க முடிஞ்சு. அதுவும் பலரும் வந்து அது அந்த 1 கோடி ரூபாய்க்கும் பலரும் வந்து கேள்வி எழுப்ப வேண்டியிருந்தது. அதனால் அதை செஞ்சாங்க. அதில் தான் நம்ம சந்தேகப்படுறோம், யாருடைய அரசு? தெலுங்கு பையனுக்கு உடனடியாக பாஞ்சு 5 கோடி ரூபா அறிவிக்க தெரிகிற அரசுக்கு காசிமாவுக்கு பலரும் போராட வேண்டியது. இவ்வளோத்துக்கும் அது ஆட்டோ டிரைவர் பொண்ணு.
இல்லை, எல்லாரையும் அப்படி தெலுங்கு பையன் தெலுங்கு அப்படின்னு சொல்ல, தமிழகத்தை சார்ந்தவர்கள் தானே அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
தெலுங்கு பையனா தெலுங்கு பையன் தானே சொல்ல முடியும். நமக்கு என்ன தமிழ் பொண்ணுன்னா தமிழ் பொண்ணுன்னு தான் சொல்ல முடியும். இப்போ பம்பாயில் பிறக்கிறான், எல்லாம் வந்து கர்நாடகாவில் இருக்கிற தமிழர்களை கரெக்டாக தமிழர்கள்னு கண்டுபிடிச்சு சொல்கிறீங்களா? அது மாதிரி தான் இப்போ நீங்கள் அவங்க நம்ம அந்த குகேஷ்க்கு 5 கோடி கொடுத்ததை தவறு சொல்ல, குகேஷுக்கு 5 கோடி ரூபா கொடுக்க தெரிஞ்ச அரசுக்கு காசிமாவுக்கும் ஏன் 5 கோடி ரூபா கொடுக்கல?
ம். இந்த பெண்ணுக்கும் கொடுக்கணுன்ற.
குகேஷ் உலக செஸ் சாம்பியன்னா, காசிமா உலக கேரம் சாம்பியன். என்ன இது தொழில்? அந்த விளையாட்டுல ஏன் வந்து பாகுபாடு பார்க்குறீங்க? நீங்கள் ஏற்றத்தாழ்வு பார்க்குறீங்க. உலக சாம்பியன்னா உலக சாம்பியன் தான்.
ஆனால் உலக நாடுகள் எல்லாமே கேம்ஸ் வந்து ஒன்றா தான் பார்க்குது. எல்லா கேமும் ஒரே மாதிரி தான் பார்க்குது.
ஆமாம், இங்கே வந்தால் வந்து இது நான் இப்போ கபடி விளையாட்டு, கபடி நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு.
ஆனால் கிரிக்கெட்டை இதுவாக பார்க்குறாங்க.
ஆனால் இங்கே வந்து கிரிக்கெட் தான் வந்து கொண்டாடப்படுது. கபடி இன்றைக்கி வந்து மனதி கணேசனுடைய பேர் இன்றைக்கி இந்த படத்து பைசன் படத்தின் மூலமாக அது வந்து பேசப்படுது, வெளியே வருது. அது மாறி அதை எடுக்கிறதுக்கு மாரி செல்வராஜன் ஒரு பையன் வர வேண்டியிருக்கு.
ம்.
அதை எடுத்த பிறகு தானே வெளியே தெரியுது. ஆக வந்து எல்லா விளையாட்டுகளுமே பொதுவாக பார்க்கணும்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம்ண்ணா.
நன்றி.
நன்றி.